அலை கடலனை திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்க அமைதியாக அமர்ந்திருக்கும் என்ற ரசிக்க பெரும் மக்களே மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க ஊரு புளியம்பட்டி என் பேர் பண்டாரம் சினிமாவில் ஆயிட்டு கொடுக்கலான்னு வந்தேன் ஒருத்தர் எம்ஜிஆர் தெரியும் சிவாஜி தெரியும்னு கூட்டிட்டு போய் கையில இருந்த பணத்தையும் காசையும் பிடிக்கிட்டு விட்டான் இப்ப சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு கொஞ்சம் பணம் கொடுத்தா எங்க ஆச்சி டவுன பக்கம் வரும் கொடுத்து அனுப்புறேன் ஊர்ல அப்பனும் ஆத்தாலும் என்ன பண்றாங்க உழவுதாங்க தொழில் கூட பிறந்தவங்க எத்தனை பேரு மூணு ஆம்பளைங்க மூணு பொம்பளைங்க அத நான் தான் மூத்தவன் ஏயா ஏறு ஓட்டற தோழில பாக்காம சினிமாவுல என்னைய}}{|ஐட்ட வேண்டி கிடக்கு வீட்டுக்கு மூத்தவன்னு சொல்றே கூட பிறந்த தங்கச்சிகளை கல்யாணம் பண்ணி வைக்கணும்ங்கற பொறுப்பே இல்லையே எல்லாம் தொலைக்காட்சி அங்க இருந்து வந்துட்டானுங்க சினிமாவுல நடிக்க பாயா நல்லாரு நல்லாரு ஊரு புளியம்பட்டி என் பேர் பண்டாரா இனமாவ ஆயிட்டு கொடுக்கலாம் என் சொந்த ஊரு வேப்பம் நானும் தான் சார் வாங்க சொந்த ஊர் விட்டு சினிமா நடிக்கலான்னு சொல்லி எல்லாம் வந்திருக்கேன் இதெல்லாம் தப்பு இல்லையா ரொம்ப தப்பு

கொஞ்ச இடம் குடுத்தா போதுமே தலைக்கு மேல எறிவீங்கள என்னப்பா என்ன இருக்கு புரோட்டா பிரியாணி சிக்கன் ஃப்ரை சிக்கன் மசாலா ஃபிஷ் ஐட்டம் இஞ்சர் சிக்கன் சில்லி சிக்கன் மட்டன் ஃப்ரை மட்டன் மசாலா ஆம்லேட் நீ புதுசா ஆமாங்க அதான் திணற சரி நான் சொல்ற மாதிரி செய் ரெண்டு ரெண்டு புரோட்டா மட்டும் எனக்கு எடுத்துக்கோ இப்பதான் நான் வீட்டுல சாப்பிட்டு வந்தேன் இவருக்கு சிக்கன் பிரியாணி மட்டன் மசாலா அப்புறம் முட்டை புரோட்டா அப்புறம் மீன் கருவாடு என்ன மன போல கொண்டு வா அண்ணே சத்தியமா சொல்ற என் வாழ்க்கையில மறக்கவே இது மாட்டேன்னு கவலையே நீ என்ன மறக்கவே முடியாது இந்த அளவுக்கு மெட்ராஸ்ல உனக்கு யாரும் செய்யவே முடியாது அண்ணே ஊருக்கு போய் பணம் அனுப்புறேன் எனக்கு விளம்பரம் எல்லாம் பிடிக்காது நான் எப்பவும் பிரதிபலன் எதிர்பார்க்க மாட்டேன் சில நேரங்கள் அதான் தேடி வர்றது உண்டு இன்னும் ஆக என் பெருந்தன்மையை பத்தி நீ தாராளமா புரிஞ்சுக்குவேன் அப்படியே வச்சுக்கோ வேற கீழ பெட்டி கடைக்கு போய் ஒரு பேக்கெட் ஒரு தீப்படியும் வாங்கிட்டு வா காசு சார் கல்லால போய் காசு வாங்கிட்டு போய எல்லாத்துக்கும் சேந்தாப்ல பில் போட்டுக்கலாம் சரி சார் ஓ என்னிட போது சாப்பிடலாமா எல்லாம் உனக்கு தாயா மனம் போல சாப்பிடு ஒரு கையால சாப்பிடு நிறுத்தி நிதானமா சாப்பிடு ஒன்னும் அவசரமே இல்ல சாப்பிடு சாப்பிடு

தேம அந்த ஆளு யாருன்னு தெரியாது சார். என்ன ஏமாத்த இங்க கூட்டிட்டு வந்தீங்க சார். புளியாடா சொல்ற. ஏமா. ஏமா. ரூபாய் இருபது பைசா பில் ஆகுது. சார், ஏன்னா இவனுக்கு ஒரு வேளை சாப்பாடு போட்டு ஒரு மாசத்துக்குடல வாங்கணும். ஐயா நீ அடிங்க. கூட பெருசு இல்ல. உன் கூட வந்தானே தோஸ்து அவன் என் ஓட்டலை பார்த்து ஒன்றே ஹோட்டல்னு சொல்றான். சாப்பாட்டுங்க. சாப்பாட்டுங்க. புளியாடி விட்டுருங்க. டியோ கை ஏத்து காலம் கட்டல தகராறு பண்ணாத ஐயா. நான் பிள்ளை குட்டி ஐயா. மீட்டர் பாரியா இருபத்தி ரெண்டு ரூபா நாற்பது காசு ரெண்டு ரூபா நாற்பது காசு குறைச்சிக்க இருபது ரூபாய் குடியா போதும் இந்த பாரு தம்பி காதல கடக்கம் போட்டிருக்கேன் கொண்டையில பூ சுத்தி இருக்கேன் இதெல்லாம் பாத்துட்டு என்ன சிலுவானமா ஏமாத்திலான்னு மட்டும் நினைக்காத அதுக்கு வேணா பாரு நான் எங்கேயா உன்னை ஏமாத்துறேன் நீ நாயா என் வயத்துல அடிக்கிற கொஞ்சம் யோசனை பண்ணி பாரியா காலையில ஆறு மணிக்கு வண்டியில ஏறினேன் இப்ப மணி எட்டு ஆகுது ரெண்டரை மணி நேரமா பையன் படிக்கிற காலேஜ் பர்மா பஜார் பீச்சுன்னு சுத்தினேன் மீட்டர்ல இருபத்தி ரெண்டு ரூபா நாற்பது காசு ஆகாதையா

நினைச்சேன் அதுக்குள்ள நீங்க குடிச்சிட்டு சொல்லலாம் மேல வேலை கேட்கற லட்ச ரூபாய் கொஞ்சம்

கையை ஏந்து வேண்டும் வெளிநாட்டில் பாடுபடு வயக்காட்டில் உயராதோ உண்மதிப்பு அயல் நாட்டில் விவசாயி விவசாயி சங்க பசுமாட்ட போட்டு அடே ஐயோ பசுமாட ஒன்னு ஒரே பாரு சாத்த வேகத்தை பார்த்தா

தம்பி காசு விஷயத்தில் நான் கரெக்டா இருப்பேன் அதே மாதிரி வேலை விஷயத்தில் நீங்க கரெக்டா இருக்கணும் சரிங்க அந்த வீலுக்கு பெண்டெடுங்க முருகா

கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட் சார் நீங்க என்ன ட்ரெஸ் போட்டு வெள்ளை சட்டை வெள்ளை வேஸ்ட் சார் உங்களை அடிச்சானே அது சப்பல் சார் இல்ல டயர்ஸ் இருப்பா சப்பல் சார் சப்பல் சார் ஓகே ஒரு நூறு ரூபாய் எடுங்க கேஸ் முடிச்சிட்டீங்க சார் யோ நான் அட்டன் பண்ணாலே ஜெயிச்ச மாதிரி தான் காசு எடு தயங்காம அடிய ஆமா என்ன குறுக்கு விசாரணை செய்ய போறாரு அந்த வக்கீல் பேர் என்ன நல்லகண்ணி சார் நல்ல கண்ணுவா அந்த ஆளுக்கு என்ன பார்த்தாலே கை எல்லாம் விடவிடாங்க தைரியம் வைரவன் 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 ஐயோ கேஸோட எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டோம் ஆனா அடிச்சு செருப்போட கலர் கேட்க மறந்துட்டோமே ஒருவேளை வக்கீல் குறுக்கு விசாரணை அத கேட்டான சரி சமாளிப்போம் வலது கை வைங்க நான் சொல்றதை எல்லாம் அப்படியே திருப்பி சொல்லணும் சரி கடவுள் சத்தியமாக கடவுள் சத்தியமாக நான் சொல்வதெல்லாம் உண்மை உண்மை தவிர வேற ஒன்றும் இல்லை நல்ல கண்ணன் சாட்சிய குடுக்க விசாரணை செய்யலாம் உமது பெயர் தானே பைரவன் இல்ல சார் வைர இந்த வழக்கின் முக்கியமான சாட்சியே பைரவன் தான் ஆனால் இங்கு வந்திருப்பது வேறு நபர் தெரிகிறது இவர் செட் செய்யப்பட்ட பொய் சாட்சி என்று என் பேரு பைரவன் ஆர்டர் அறிவு இருக்கா முண்டம் ஏங்கயா

எமது கட்சிக்காரர் உமது கட்சிக்காரரை வெறுப்பால் அடிக்கும் போது நீ பார்த்தீரா வெறுப்பால இல்ல செருப்பால் செருப்பால் அடிக்கும் போது நீ பார்த்தீரா பார்த்த அடுத்த கேள்வி என்னய்யா செருப்பால எந்த இடத்துல அடிச்சான்னு கேளுங்க எந்த இடத்துல அடித்தா கண்ணு காது மூக்குன்னு ஏகப்பட்ட இடத்துல அடிச்சிட்டாருங்க நான் அந்த இடத்தை கேட்கவில்லை ரோட்டிலா வீட்டிலா காட்டிலா தோப்பிலா எந்த இடத்தில் அடித்தாரு பஸ் ஸ்டாண்ட்ல அடிச்சாருங்க

எவது கட்சிக்காரர் என்ன கலரின் ட்ரெஸ் போட்டிருந்தார் வெள்ளை சட்டு வேஷ்டி வெட்டி நிறம் என்ன வேஷ்டினா வெள்ளைதானே சார் உமது கட்சிக்காரர் என்ன கலரின் ட்ரெஸ் போட்டிருந்தார் கருப்பு சட்டு வெள்ளை பேண்ட் கூலிங் கிளாஸ் போட்டிருந்தார் பவர் கிளாஸா ரெண்டுமே போட மாட்டார் வந்து போய் கேட்டு நீ எல்லாம் என் குபாஸ்தாவ இருக்க லாயக்கே இல்லையா அவன் எதை கேட்டாலும் கரெக்டா சொல்லிடுறான் ஏதாவது ஒரு பாயிண்டா சொல்லியா அடிச்ச செருப்பு என்ன கலர்னு கழுங்க ஆக மிஸ்டர் வைரவன் எமது கட்சிக்காரன் உமது கட்சிக்காரரை செருப்பால் அடிக்கும் போது நீ பார்த்திருக்கிறேன் ஆமாம் உண்மையாக உண்மையாக நிஜமாக நிஜமாக உறுதியாக உறுதியாக நிச்சயமாக நிச்சயமாக சத்தியமாக அப்படியான அடித்த செருப்பு நிறம் என்ன சொல்லுங்க அது சொல்லுங்க சொல்லுங்க சீக்கிரம் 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 பார்த்திருந்தால் அதன் கலர் கொஞ்சம் குறுக்கு விசாரணை செய்யணும் தயவு செய்து கோர்ட் அனுமதிக்கணும்னு இல்லையா இது அவமானம்

கோர்ட்டுக்கு வந்தால் கேஸ்களிலும் பாயிண்ட்களிலும் தான் என்னுடைய கவனம் இருக்க வேண்டுமே தவிர பேராவின் நிறத்தை பற்றி நான் கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை கரெக்ட் கோர்ட்டுக்கு வந்த உங்களுக்கு கேஸ்ல மட்டும் தான் கவனம் இருக்கும் பேனாவை நீங்க கவனிச்சிருக்க முடியாது அப்படி இருக்கும்போது பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு பேர் செல்ஃப் அடிச்சு தயாரா பண்ணிட்டு இருந்தா அவங்களை விளக்கிட்டு பண்ண தவிர ஒரு பேப்பரும் பேனா எடுத்து வச்சு என்ன செல்ஃப் அடிச்சா நான் நோட் பண்ணுவேன்